MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
AIADMK 160 தொகுதிகளில் போட்டியிடும். மீதமுள்ள 75 தொகுதிகள் கூட்டணி கட்சிகள் தானே சர்வ வல்லமை கொண்டவன் என்று 3 சீட்டு 6 சீட்டுன்னு பிரித்து கொடுக்கிற பொழுது எல்லா தரப்பிலிருந்தும் கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது. இது அகங்காரம், ஆணவம் எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து.
ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு செவி சாய்க்காம இருந்த பழனிசாமி அவர்கள் இப்போ ஓகே எல்லாருமே இணையலாம் அப்படின்றதற்கான ஒரு சிக்னலாகவும் இதை எடுத்துக்கலாம் இல்லையா?
இவரால் வெற்றி தேடி கொடுத்து விட முடியும் என்றால் எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் தோல்வியை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு இவ்வளவு சர்வாதிகார போக்கை ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் தயாராக இல்லை. இதுதான் பிரச்சனை.
இப்போ இபிஎஸ் அவர்களை மாத்துறது தான் நோக்கமாவே ரெண்டு பேர் வச்சு செயல்படுறாங்க, இல்லை எல்லாருமே செயல்படுறாங்க?
இல்லை, எல்லாமே ஒட்டுமொத்தது. இப்பொழுது தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் உருவாக்கிய அந்த கட்சி MGR இல்லாத அதிமுகவாக, ஒரு புதிய அதிமுகவாக, MGR வெற்றி கழகமாக மக்களுக்கு அது தோற்றம் அளிக்கும்.
வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா, இல்லை இப்பவே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க,
அதை நோக்கி பயணிக்கிறாங்க? எடப்பாடி பழனிசாமியுடைய நடவடிக்கைகள் அதை நோக்கியதாக இருக்கிறது.
ஸோ இப்போ எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்தா மீண்டும் அதிமுக வந்து வலிமை பெற்ற சக்தியா மாறும்?
எடப்பாடி பழனிசாமி என்கிற அந்த சுயநலவாதியை கட்சியை விட்டு நீக்கணும். அடுத்து அவருக்கு ஊதுகுழலாக இருக்கிற சில பேர் அடக்கப்படணும், ஒடுக்கப்படணும், ஓரங்கட்டப்படணும்.
யார் எல்லாம் குறிப்பிடுறீங்க? இல்ல நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே விஜய் அவர்கள் பக்கம் போயிட்டாங்களா? செங்கோட்டையன் அவர்கள் போயிருக்காரு, மற்றபடி
இன்னும் பல பேர் போறதுக்கு பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. என்கிட்டயே செங்கோட்டையன் பேசுவாரு.
ஸோ உங்களோடவும் பேசியிருக்காரு செங்கோட்டையன். விஜய் அவர்கள் ஸ்பாய்லரா இருப்பாரா அப்படின்னு, ஸ்பாய்லராலாம் கிடையாது அப்படின்னு அவர் சொல்றாரு.
பெரும்பாலும் எடப்பாடி பழனிசாமியை கெடுத்துறாருல்ல, எல்லாரையும் விரட்டி விரட்டி அனுப்பிச்சு விட்டுக்கிட்டு இருக்காருல்ல. அப்ப அதனால வேற ஒரு ஸ்பாய்லர் தேவையே என்ன?
ஸோ அது அது அப்படிதான் செயல்படுது அப்படின்னு.
பிக் ஸ்பாய்லரே எடப்பாடி பழனிசாமி தானே.
ஓகே, அப்படின்னா இந்த கொஞ்ச நாள் முன்னாடி வெளிவந்த அந்த கருத்து கணிப்பு அப்படின்றத நீங்க ஏத்துக்கிறீங்களா சார்?
இப்ப இது வந்து டூ எர்லி. மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமி ஃபீல்ட் அவுட். அதுக்கு வேற யாரு காரணம் இல்லை, அவரே சிங்கிள் வேணா அதை செஞ்சிருவார்.
சார் வணக்கம். சார், பியூஷ் கோயல் அவர்களுடைய தமிழக வருகை, அதிமுக பாஜக அந்த தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கின்றாங்க. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை ஏற்க மறுக்கக்கூடிய டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களையெல்லாம் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு டிடிவி தினகரனுக்கு 6 தொகுதி, ஓபிஎஸ் அவர்களுக்கு 3 தொகுதி, இப்படியான செய்திகள்லாம் வெளிவந்த வண்ணமா இருக்கு. இது எப்படியான, இது உண்மைத்தன்மை என்னன்னு பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து ஊடகங்களில் வெளிவந்த அந்த பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் அதை லாவகமாக அதிமுக 160 தொகுதிகளில் போட்டியிடும், மீதமுள்ள 75 தொகுதிகள் கூட்டணி கட்சிகள் பாஜக, அதாவது பழைய என்டிஏ, சென்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த என்டிஏ கூட தேமுதிக இவர்களுக்கு ஒதுக்கப்படும். இதோடு நிறுத்தி இருந்தா பிரச்சனை இல்லை. இவர் அதையும் தாண்டி தானே சர்வ வல்லமை கொண்டவன் என்று 3 சீட்டு 6 சீட்டுன்னு பிரித்து கொடுக்கிற பொழுது எல்லா தரப்பிலிருந்தும் கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது. இது அகங்காரம், ஆணவம் எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கு.
இது இன்னொரு பார்வையிலையும் புரிஞ்சுக்கலாம்ல சார். இத்தனை நாள் வந்து ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு செவி சாய்க்காம இருந்த பழனிசாமி அவர்கள் இப்போ ஓகே எல்லாருமே இணையலாம் அப்படின்றதற்கான ஒரு சிக்னலாகவும் இதை எடுத்துக்கலாம் இல்லையா?
அதாவது ஒரு பெரிய வெற்றியை ஒரு தலைவர் தேடி கொடுத்து விட்டால் அந்த தலைவரது சொல்லுக்கு எல்லோரும் கட்டுப்படுவார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இடத்துல இருக்கிற பிரச்சனையே 10 தோல்வி முடிந்து 11வது தோல்வியை நோக்கி அவர் பயணித்து கொண்டிருக்கிறார். அவர் தன்னை ஒரு ஜெயலலிதா அம்மாவை போல பாவித்து கொண்டு சர்வ வல்லமை பொருந்திய மிகப்பெரிய சர்வாதிகாரியாக இந்த இயக்கத்தை வழிநடத்த நினைக்கிறார். இவரால் வெற்றி தேடி கொடுத்து விட முடியும் என்றால் எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் தோல்வியை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு இவ்வளவு சர்வாதிகார போக்கை ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் தயாராக இல்லை. இதுதான் பிரச்சனை.
இப்போ இபிஎஸ் அவர்களை மாத்துறது தான் நோக்கமாவே 2 பேர் வச்சு செயல்படுறாங்க, இல்லை எல்லாருமே செயல்படுறாங்க?
இல்லை, எல்லாமே ஒட்டுமொத்தம். இது வந்து 2 பேர் மட்டும் இல்லை. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியை சுற்றி பயணிக்கிறவர்களே எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த இயக்கம் வெற்றி பெறாது, இவரது செயல்பாடுகள் ஒரு கட்சி தலைவருக்கானதாக இல்லை, இவர் வெற்றியை நோக்கி பயணிக்கவில்லை, இந்த இயக்கத்தை தன் கைப்பிடிக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒற்றை புள்ளியில் மட்டுமே இவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்கிற மாபெரும் அதிருப்தி. எல்லாவற்றுக்கும் மேலாக இப்பொழுது தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் உருவாக்கிய அந்த கட்சி, இன்னும் சில பேர் அதிமுகவில் அறியப்பட்டவர்கள், எம்ஜிஆரோடு பயணித்தவர்கள், அம்மாவோடு பயணித்தவர்கள் தவெகவிற்கு செல்லுகிற பொழுது எம்ஜிஆர் இல்லாத அதிமுகவாக, ஒரு புதிய அதிமுகவாக, எம்ஜிஆர் வெற்றி கழகமாக மக்களுக்கு அது தோற்றம் அளிக்கும். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு இது அதிமுக என்று இல்லாமல் எடப்பாடி திமுகவாக காட்சி அளிக்கிறது. இதுதான் பிரச்சனை. இதனுடைய விளைவு எப்படி இருக்கும்னா, சட்டமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு 1989ஆம் ஆண்டு அன்றைக்கு ஜா அணி ஜே அணி என்று இருந்தது. அந்த ஜானகி அணியில் ஆர்.எம். வீரப்பன், ஜானகி அம்மா போன்றவர்கள் திமுகவோடு ஒரு மறைமுக உறவை ஏற்படுத்தி இருந்தார்கள். அந்த நிலையில் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அதை எதிர்த்து கடுமையான திமுக எதிர்ப்பு, கடுமையான பாஜக எதிர்ப்பு என்கிற நிலையில் இருக்கிற அதிமுக தொண்டர்களும், எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு நிலையில் இருக்கிறவர்களும் விஜயோடு இணைந்து பயணிக்கிற பொழுது எப்படி 89ல் ஒரு மாற்றம் ஏற்பட்டதோ அது போல ஒரு புதிய அதிமுகவாக, ஒரு மாற்று சக்தியாக தவெக உருவெடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? இல்ல இப்பவே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க,
அதை நோக்கி பயணிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய நடவடிக்கைகள் அதை நோக்கியதாக இருக்கிறது.
சரி, இப்ப எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்தா மீண்டும் அதிமுக வந்து வலிமை பெற்ற சக்தியா மாறும்?
எடப்பாடி பழனிசாமி என்கிற அந்த சுயநலவாதியை கட்சியை விட்டு நீக்கணும். அடுத்து அவருக்கு ஊதுகுழலாக இருக்கிற சில பேர் அடக்கப்படணும், ஒடுக்கப்படணும், ஓரங்கட்டப்படணும்.
யார் எல்லாம் குறிப்பிடுறீங்க?
அது நல்லா இருக்காது அப்படி சொல்றது.
சரி. ஆனா என்டிஏ கூட்டணி வலிமையா இருக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில தான் வந்து நாங்க இந்த தேர்தலை சந்திக்க போறோம்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு.
நயினார் நாகேந்திரன் யாரு?
அப்புறம் பாஜகவினுடைய கட்சி தலைவர்.
அப்புறம் அவர் என்ன சொல்லுவார்? அவரு இல்லை நாங்கள் இந்த முறை படுதோல்வி அடைய போகிறோம்னு சொன்னால் அவரை பாஜக தலைவராக வச்சிருப்பாங்களே என்ன?
இல்ல, நீங்க சொல்ற காரணிகள்லாம் அவங்களுக்கும் புரியும் அப்படின்னா,
சார் உள்ளுக்குள்ள தெரியும் சார், அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உள்ளுக்குள்ள தெரியும். ஆனால் அவர்கள் அதை வாய் விட்டு வெளியில சொல்ல முடியாது. அது
பியூஷ் கோயலும் அதுதான் சொல்றாரு, வலியுறுத்துறாரு. அப்படிங்கும்போது இப்போ வெற்றி அவங்களுக்கும் அது தேவைப்படக்கூடியதா தானே சார் இருக்கு. அப்ப அவங்க அந்த தலைமையை ஏற்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே ஏற்போம்னா ஜெயிப்போம்.
பாஜகவினுடைய நோக்கம் அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை பாஜகவினுடைய வாக்கு வங்கியாக மடைமாற்றம் செய்ய வேண்டும். இப்போ எடப்பாடி பழனிசாமி திமுகவோடு ஒரு மறைமுக கூட்டணியில் நகர்றாரு. எடப்பாடி பழனிசாமியினுடைய எதிர்ப்பாளர்கள் தவெக. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய எதிர்ப்பாளர்களாக இருப்பவர்கள் பெரும்பாலும் திமுக எதிர்ப்பாளர்கள், கொஞ்சம் பாஜக எதிர்ப்பாளர்கள். ஸோ அவர்கள் தவெகவை நோக்கி நகர்கிறார்கள்.
அவர் செங்கோட்டையன் மட்டும்தானே சார் போயிருக்காரு.
மிச்சம் இருக்கிற அந்த ஒரு வாக்கு வங்கி கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அதை பாஜக தான் கையகப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே விஜய் அவர்கள் பக்கம் போயிட்டாங்களா? செங்கோட்டையன் அவர்கள் போயிருக்காரு.
இன்னும் பல பேர் போறதுக்கு பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு.
மற்றபடி
நேற்று செங்கோட்டையன் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருப்பார், பொங்கலுக்கு பிறகு நிறைய பேர் அதிமுகவிலிருந்து வந்து சேருவார்கள். செங்கோட்டை நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில்
நயினார் நாகேந்திரன் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றாரு. விஜய் அவர்களே கூட சேரக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற பொருள்படும்.
பார்ப்போம். இப்போ தை மாதம் வரைக்கும் எல்லாரும் பொறுத்திருப்போம். அதையே
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் ஒரு பக்கம் வந்து கூட்டம் நடத்தியிருக்காரு, கருத்து கேட்கிறாரு, திமுக பக்கம் போகலாமா இல்ல தவெக பக்கம் போகலாமா அப்படின்னு, அதிகபட்சமாக தவெக பக்கம் நகரலாம் அப்படின்ற பேச்சுக்கள்லாம் அடிப்படுதுன்னு அது அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறீங்க சார்?
ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் திமுகவோடு ஓரளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார் என்பது எனக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்கள்.
ஓபிஎஸ் அவர்கள்
திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஷேப் பண்ணி வச்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். அதை விட பெட்டர் டீல் தவெக பக்கம் கிடைக்குமா என்று தற்பொழுது முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவரோடு பயணிக்கிறவர்கள் பெரும்பாலானவர்கள் திமுக வேண்டாம், தவெக பக்கம் செல்லலாம் என்று நினைக்கிறார்கள். ஸோ இறுதியில் ஓபிஎஸ் எப்படி முடிவெடுப்பார்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஓபிஎஸ் அவர்கள் வச்ச ஆப்ஷன்ல திமுக அப்படின்றதே மிகப்பெரிய கேள்வியா இருக்கு இல்லையா சார்? ஏன்னா மற்றவங்களை காட்டிலும் ஓபிஎஸ் அவர்கள்
அவர் திமுகவுக்கு போறார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிற வரை நம்ம அதை பற்றி விமர்சனம் பண்றது தவறு.
இல்ல ஆப்ஷன்லயே திமுக இருக்குன்றது
இல்லை ஆப்ஷன் அல்ல, அவர் அந்த ஆப்ஷன் வச்சதே தவறு.
அதுதான் கேட்கிறேன் சார். ஏன்னா அவரு
தொண்டர்களிடத்துல கருத்து கேட்கிற பொழுது திமுகவுக்கு சென்று கூட்டணிக்கோ அல்லது கட்சியில் இணைவதற்கோ முயற்சிக்கிறார் என்பதே ஒரு 3 முறை முதலமைச்சராக்கிய இயக்கம், அந்த இயக்கத்துக்கு அவர் செய்கிற துரோகம்.
இல்ல இப்போ இந்த மாதிரியான செயல்பாடுகள் தானே சார் அதிமுகவை விட்டு விலகி இருக்கிறவங்க எல்லார் மேலேயும் இருக்கிற நம்பகத்தன்மைக்கான எடுத்துக்காட்டா மாறுது.
சரி, அப்படியெல்லாம் இல்லையே. இப்போ நானும் தான் அதிமுக விட்டு விலகி இருக்கிறேன். எனக்கும் வாய்ப்புகள் வந்தது. திமுகவில் மிகப்பெரிய பொறுப்புகள் எனக்கு வந்தது. 19ல் வந்தது, 21ல் வந்தது, 24ல் வந்தது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை இல்லையா? அதனால் எல்லாரும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. 1-2 சுயநலவாதிகள் இருப்பாங்க, அதுக்காக நீங்கள் எல்லோரையும் அப்படி சேர்த்தணுங்கிறது இல்லை.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள் எல்லாருமே சேர்ந்து எடப்பாடி தலைமையை ஏற்க மாட்டோம், மற்றபடி அதிமுகவோட தான் நாங்க இருப்போம் அப்படின்னு சொன்னா, அப்போ இந்த யார் மாற்றுவாத, யார் பாஜக நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
சொன்னால் அப்படிங்கிறத நம்ம பேசக்கூடாது.
சரி,
ஒரு விஷயத்தை நடக்கிற பொழுது நம்ம அதை பற்றி விமர்சிக்கலாம். ஹேசியங்களை எடுத்துக்கொண்டு விமர்சிப்பது தவறு.
இல்ல சார், இப்ப நீங்க முன்வைக்கக்கூடிய கருத்து அதுவா தானே இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வேண்டாம், அந்த தலைமை ஜெயிக்காது அப்படின்றீங்க. அப்போ மாற்றக்கூடிய சக்தி யாருன்னு நினைக்கிறீங்க?
பாஜக அவர்களது ஆதரவை எடப்பாடி பழனிசாமிக்கு கண்மூடித்தனமாக அவர்கள் கொடுக்கிற ஆதரவை விலக்கி கொண்டால் தொண்டர்களே அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். ஆனால் இன்றைய தேதிக்கு தேர்தல் ஆணையம் மூலமாக, நீதிமன்றங்கள் மூலமாக எடப்பாடி இடத்தில் இரட்டை இலை சின்னத்துக்கு கையெழுத்திடுகிற உரிமையை பாரதிய ஜனதா கட்சி தற்காலிகத்துக்கு கொடுத்து வைத்திருக்கிறார்கள்.
அப்போ இப்ப இருக்கக்கூடிய நிலவரம் நீங்க சொன்ன மாதிரி ஜா அணி, ஜே அணி இப்படிதான் இருக்கு. இது நீடிக்குமானால் அப்படியான விளைவுகள் தான் வந்து நிற்கும்.
வர்ற தேர்தலில் அது தெரிய வரும்.
இப்போ இது எவ்வளவு சாதகமாக்கி தவெக காய் நகர்த்துறாங்கன்னு பாக்குறீங்க சார்? இல்ல அவங்க காய் நகர்த்தல, அவங்க வர்றதை கன்சாலிடேட் பண்ணிக்கலாம்னு அமைதி காக்குறாங்களா?
இல்லை, அவர்களாக ஒன்றும் வழியினை வந்து எல்லாரும் வாங்க வாங்கன்னு வளவரிக்கல.
என்ன நிலையில இருக்கு?
ஆனால் இங்கு இருப்பவர்கள் நிச்சயமா ஒரு மாற்று சக்தியாக தவெகவை பார்க்கிறாங்க.
இப்போ அதுல தவெகவில் இணைந்த செங்கோட்டையன் அவர்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு, நிறைய பேர்கிட்ட பேசுறாரு அப்படின்ற தகவல்கள்லாம் வருது.
இல்லை, அது நட்பு அடிப்படையில் பேசலாம், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. இப்போ என்கிட்டயே செங்கோட்டையன் பேசுவார். எல்லாரும் கட்சியில் ஒரே கட்சியில் 40 வருஷத்துக்கு மேலே, எனக்கு செங்கோட்டையன் 82லேருந்து பழக்கம். அப்போ இன்றைக்கி எவ்வளோ வருஷம் ஆச்சு? அதனால் பேசுவதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதெல்லாம் எந்த இடத்துலையும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஸோ உங்களோடவும் பேசியிருக்காரு செங்கோட்டையன் அவர்கள்.
எல்லோரும் எல்லாரிடத்திலும் பேசுவாங்க.
இல்ல அதுதான் நட்பு ரீதியான ஒரு பேச்சுக்கள்.
இல்லை, எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வருது. எல்லாம் ஒரே மண்டலத்தில் ஒரே மாவட்டத்தில் இருக்கிறவங்க பல பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிற பொழுது சந்திக்கிற வாய்ப்புகள் வந்து வரும்.
சார், இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில இது திமுகவுக்கு எவ்வளவு சாதகமா மாறி நிக்குது அப்படின்னு பாக்குறீங்க? ஏன்னா இப்ப அங்க கூட்டணி வலுவா இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம்.
இதெல்லாம் டூ early to predict.
Okay
அதாவது யாருக்கு களம் சாதகம் என்பது ஒரு ஏப்ரல் மாதத்தில் தான் தெரிய வரும்.
ஓகே. அப்ப என்ன, எதுக்காக இந்த கேள்வினா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களும் இப்ப அண்மையில பேசியிருக்காரு, நாங்க யாருக்கும் பயந்தெல்லாம் கிடையாது, அடிபணிஞ்சு கிடையாது அப்படின்றது. அப்போ ஓவராலாவே நிறைய மாற்றங்களை நோக்கி தான் இந்த 26 தேர்தல் இருக்க போகுது.
திருமாவளவன் பேசுனா நீங்கள் அவர்கிட்ட கேட்கணும் ஏன் பேசினாருன்னு சொல்லிட்டு. திருமாவளவன் பேசுனதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
இல்ல, அப்ப எல்லாத்தையுமே நீங்க கவனிப்பீங்களே சார், தாவேக்கால என்ன நடக்குது, திமுக என்ன நடக்குது.
இல்லை, கவனிக்கிறோம். அது அவர் கருத்தை சொல்றார், அவ்வளோதானே. அவர் அவரோட கருத்தை சொல்றாரு.
ஓகே.
திருமாவளவன் தன்னுடைய கருத்தை கட்சி சார்பாக சொல்றாரு, அவர் சார்பாக சொல்கிறார்.
ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரி சார், இப்ப இந்த தொகுதி பங்கீடு குறித்து வந்து பேச்சுவார்த்தையானது நடந்திருக்குன்றது அதிமுக வெளியிட்டாங்க அப்படின்னு, அவங்க தான் வெளியிட்டாங்கன்றது தான் உறுதியானதா? ஏன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசும்போது நாங்க
அப்படி இல்லைன்னா யார் வெளியிட்டாங்கன்னு சொல்லணும்ல, யார் கொடுத்தாங்கன்னு அதிமுக சொல்லணும்ல, அல்லது அந்த அந்த கருத்தாவது தவறு என்று மறுக்கணும்ல.
அவகாசம் இருக்கு இல்லையா சார்?
எதுக்கு?
இப்பதான் இது எல்லாமே பேசு பொருளாகுது. அது தேவைப்படும் போது அவங்க மறுக்கணும்னா மறுக்க தானே செய்வாங்க.
அது வரைக்கும் நம்ம அப்படி குற்றம் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குல்ல.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தொகுதி பங்கீடு குறித்தெல்லாம் நாங்க பேசல, பாஜகவுக்கு தான் ஒருங்கிணைந்த கூட்டணியில் இருக்காங்கன்னு.
அவர் எந்த கட்சிக்கு தலைவர்? அவ்வளோதான். அப்படி எல்லாம் இல்லை. அதிமுக சார்பாக அதை யாரும் மறுக்கலை.
ஒரு பக்கம் அவர்கிட்டயே கேள்வி வைக்கப்படுது, விஜய் அவர்கள் ஸ்பாய்லரா இருப்பாரா அப்படின்னு. ஸ்பாய்லராலாம் கிடையாது அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து பியூஷ்
அங்கே ஏதாவது இருந்தால் தானே ஸ்பாயில் பண்ணுறதுக்கு. எம்டிஆர் கீழே அங்கே என்ன இருக்குது ஸ்பாயில் பண்ணுறதுக்கு?
மொத்தமாவே ஸ்பாய்லரா அப்படின்னு கேட்கிறாங்க. விஜய் அவர்கள் வந்து திமுக அதிமுக
நான் சொல்றது ஸ்பாயிலருங்கிற வேர்டுக்கு என்ன அர்த்தம்? அங்கே ஏதாவது இருந்தால் அதை கெடுத்துருவாராங்கிறது. எம்டியா இருந்தா, காலியா இருந்தா அங்கே என்ன இருக்குது கெடுக்கிறதுக்கு?
எதுவுமே இல்லை அப்படின்றதுதான் பொருள்.
ஏன்னா பெரும்பாலும் எடப்பாடி பழனிசாமியை கெடுத்துறாருல்ல, எல்லாரையும் விரட்டி விரட்டி அனுப்பிச்சு விட்டுக்கிட்டு இருக்காருல்ல.
அப்போ அதனால வேற ஒரு ஸ்பாய்லர் தேவையே என்ன?
ஸோ அது அது அப்படிதான் செயல்படுது அப்படின்னு.
பிக் ஸ்பாய்லரே எடப்பாடி பழனிசாமி தானே.
அப்ப ரோல் என்னன்னு பாக்குறீங்க சார்? விஜய் அவர்களுடைய ரோல் என்னவா இருக்கு அப்படின்னு, யாருக்கான பாதகத்தை ஏற்படுத்துறார் அப்படின்றது பாக்குறீங்க?
நிச்சயமா அவர் ஆட்சி அமைப்பதை நோக்கி பயணிக்கிறார். வேற முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று கனவு காண்பவர்களுக்கு, ஆட்சி அமைக்க வேண்டும் என்று கனவு காண்பவர்களுக்கு அவர் பெறுகிற அந்த வலிமை பாதகமாக இருக்கலாம்.
ஆனா இப்போ அதிமுகல இருக்கக்கூடிய நிறைய பேர் பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரு தொடர்ச்சியாக MGR அவர்கள் பெயரை பயன்படுத்துறது, ஜெயலலிதா அவர்கள் பெயரை பயன்படுத்துறது அப்படின்றது அவருக்கு பலகீனமா தான் போய் சேருமே ஒழிய பலத்தை கூட்டாது, இது அதிமுகவுக்கான பலம் தான் அப்படின்னு.
எடப்பாடி பழனிசாமிக்கு தாண்டி யாராலும் அதிமுகவை பலகீனப்படுத்த முடியாது. அவரே போறோம், அவரே அதை செஞ்சிருவார்.
இல்ல அப்ப இந்த MGR பெயரை பயன்படுத்துறாரு, ஜெயலலிதா அவர்கள் பெயரை பயன்படுத்துறாரு அப்படின்றது உண்மையாவே அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கு.
சரி, இதெல்லாம் பிரச்சனை இல்லை சார். எடப்பாடி பழனிசாமி என்கிற ஒரு தனி மனிதனால் அதிமுக இன்றைக்கு சிதைக்கப்படுது, சீரழிக்கப்படுகிறது, அவ்வளவுதான். அதே போதும். மற்றவர்கள் வலிமை பெறுவதற்கு, விஜய் வலிமை பெறுவதற்கு அதே போதும். அதிமுக பலகீனப்படுவதற்கு எல்லாம் சேர்த்து எடப்பாடி பழனிசாமி சிங்கிள் மேனா செய்கிறார். அதைய
ஓகே. அப்படின்னா இந்த கொஞ்ச நாள் முன்னாடி வெளிவந்த அந்த கருத்து கணிப்பு அப்படின்றத நீங்க ஏத்துக்கிறீங்களா சார்? மத்திய உளவுத்துறை வந்து வெளியிட்டிருந்தாங்க, திமுக 90 இடம், தவெக 70 இடம், அதிமுக 35 இடம் அப்படின்ற அளவில்
யார் சொன்னா உங்களுக்கு மத்திய உளவுத்துறை வெளியிட்டாங்க?
அப்படின்னு அந்த ஆர்டிக்கல் எல்லாம் போர்ட்ரேட் பண்றாங்க.
ஆர்டிக்கிள் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். அதை அந்த ஆர்டிக்கிள் எழுதுறவருடைய கருத்து. அதிகாரப்பூர்வமாக மத்திய உளவுத்துறை என்று அவர்கள் தரப்புல இருந்து செய்தி குறிப்பு வெளியிட்டாங்களா?
அப்படி இல்லை.
அப்புறம் நீங்க எப்படி ஒரு பத்திரிகையாளர் வந்து அந்த மாதிரி கேட்குறீங்க? ஒரு அதிகாரப்பூர்வமற்ற ஹேசியங்களுக்கு நீங்க ஒரு மத்திய சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்டெலிஜென்ஸை நீங்க குறிப்பிடக்கூடாது இல்லை? அதையே அதிகாரப்பூர்வமாக அவங்க சொன்னா நம்ம அதை பற்றி பேசலாம். ஹேசியங்களுக்கு பதில் சொல்லக்கூடாது இல்லை?
இல்ல அதுல இருக்கக்கூடிய அளவீடு தான் நான் கேட்கிறேன் சார்.
அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் அவர் விருப்பம். அது அளவீடு அல்ல, விருப்பம்.
அப்ப நீங்க அந்த 35 தொகுதியா அதிமுக
சரி, இதெல்லாம் வந்து யாரோ ஒருத்தர் ஒன்று சொன்னாங்கிறதுக்காக அது சும்மா அந்த வரட்டெழுப்பு இழுத்துக்கிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது.
இல்ல சார், கள நிலவரம் என்னவா இருக்குன்னு தான் நான் கேட்கிறேன்.
சரி, கள நிலவரம் வேற.
இப்ப அதிமுகவுடைய ஸ்ட்ரென்த் என்னவா இருக்கு?
இல்லை, நீங்க இந்த ஐபி சொன்னாங்க, மத்திய அரசு நிறுவனம் சொன்னாங்க, இதெல்லாம் ஹம்பக். அது மாதிரிலாம் அதிகாரப்பூர்வமாக யாரும் சொல்லலை. அப்படி சொல்லட்டும், நம்ம ரியாக்ட் பண்ணிக்கலாம். இந்த வாட்ஸ்அப்பில் வர்ற செய்திகளுக்கெல்லாம் அதை சித்தரிக்க கூடாது.
வாட்ஸ்அப் செய்தியே இல்லை சார், இது நாளேடுகள்லயே வர செய்தியா தான்.
பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிடணும் அதைய.
இல்ல அதுதான் சொல்றேன், வாட்ஸ்அப் செய்தி நம்ம விவாதிக்க வேண்டியது இல்லை, நாளேடுகள்லயே பிரசுரம் ஆகுது, அதனால அந்த கேள்வி அப்படின்றது
ஆமாம் ஆமாம். அதிகாரப்பூர்வமாக ஐபியில் சொல்லியிருக்காங்களா என்ன? மத்திய உளவுத்துறையிலிருந்து வெளியிட்டிருக்காங்க.
இல்ல.
அப்புறம் எப்படி பேச முடியாது?
அப்ப இன்னைக்கு நிலவரத்துல வந்து திமுக முதல் இடத்துல இருக்காங்க, அதிமுக இரண்டாவது இடத்துல.
நான் ஜோசியக்காரன் இல்லை, முதலே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஏப்ரல் மாதம் அந்த தேர்தல் அறிவிப்பு வெளியிடுகிற பொழுது, கூட்டணிகள் இறுதி செய்யப்பட்டு களத்தை நோக்கி எல்லோரும் பயணிக்கிற பொழுது யாருக்கு எவ்வளவு சீட்டுங்கிறத பற்றி நம்ம பேசலாம். இப்போ இது வந்து டூ எர்லி.
மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி ஃபீல்ட் அவுட், அவ்வளோதான்.
அது ஒண்ணு.
அது வந்து இப்பவே அவ்வளோதான்.
இந்த இன்டர்வியூவோட மெசேஜ்ன்றது அது மட்டும்தான்.
ஆமாம், அதுக்கு வேற யாரும் காரணம் இல்லை, அவரே சிங்கிள் வேணா அதை செஞ்சிருவார்.
எஸ். ஓகே. நிறைவா ஒரே ஒரு கேள்வியோட நிறைவு செய்யலாம் சார். இப்போ ஒரு பக்கம் தவெகவா திமுகவா அப்படின்ற ஒரு கருத்துருவாக்கத்தை தவெக ஈடுபடுறாங்க. ஆனா களமானது திமுகவா அதிமுகவா அப்படின்றதுதான் தமிழ்நாட்டு அரசியல் அப்படின்னு. உண்மையாவே அப்படிதான் இருக்கா, இல்ல இப்படி மாறிடுச்சு அப்படின்னு பாக்குறீங்க?
கடந்த காலங்களில் ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அல்லது சென்ற தேர்தல் வரைக்கும் திமுகவா அதிமுகவான்னு இருந்தது. இனி வரப்போகிற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு வெளியேறி கொண்டு இருக்கிறார் தற்போதைய நிலவரப்படி. அப்ப மிச்சம் இருக்கிற தவெகவுக்கும் திமுகவுக்கும் களம் தயாராகி கொண்டு இருக்கிறது.
ஓகே. இன்னைக்கு சூழ்நிலைப்படி அதுதான்.
அப்ப எடப்பாடி பழனிசாமியோடு பயணிக்கிற பலர் தவெகவை நோக்கி படையெடுக்கிற சூழ்நிலை ஏற்படும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றது தான் புரிஞ்சுக்க முடியுது. இப்ப தை வரைக்கும் காத்திருந்து என்னெல்லாம் நடக்குது அப்படின்றது.
எடப்பாடி பழனிசாமிக்கு தை பிறந்த வலி பிறக்கும், அவருக்கு வலிக்கும், அவருக்கு ஆமா, மனசு வலிக்கும், உடம்பு வலிக்கும், எல்லாம் வலிக்கும்.
வழிதான் பிறக்குமா, வழி பிறக்காதா? ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் என்னெல்லாம் நடக்குதுன்னு. அதை ஒட்டி நிறைய விஷயங்களை பேசலாம். நன்றி, நன்றி.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.